Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SLThagadurTamilachi. இன்றைக்கி பார்க்க போகிற கதை, நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், ஒரு தோல்வி வெற்றிக்கு அடித்தளம். ஒரு தோல்வியை பார்த்தா தான் நம்ம என்ன தவறு இருக்குன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த முறை வெற்றிக்கான அடுத்தபடியை எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்விப்படுறாங்க இல்லைங்களா? எல்லாரும் அதுதான் சொல்கிறாங்க. மற்றவங்களை யாருக்காவது ஆறுதல் சொல்லணும்னா கூட பரவாயில்ல விடுப்பா, தோல்வி தான் வெற்றியின் முதல் படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறோம். ஆனால் தோல்வியை மட்டும் பார்த்தவர்களுக்கு இது ஒருபோதும் ஆறுதலான வார்த்தையாக இருக்கவே இருக்காது. சரி, நான் இது வரைக்கும் தோல்வியை மட்டும்தான்ப்பா பார்த்துட்ருக்கேன், இது வரைக்கும் என் வாழ்க்கையில் எந்த வெற்றியுமே அடைஞ்சதே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான விருப்பம் என்னவோ அதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அந்த தோல்வி ஏன் உங்களுக்கு அடிக்கடி வருது, ஏன் அது வெற்றியாகவே மாறவே மாட்டிருக்கு அப்படின்றத இந்த கதை உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். இந்த 2026 உங்களோட வெற்றிப்படியாக மாறணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த கதையை கொண்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான பசுமையான ஒரு கிராமம். அந்த கிராமம் எப்படின்னா, நிறைய கைவினை பொருட்கள் எல்லாம் செஞ்சு வேண்டுன்றவங்களுக்கு விற்பனை செய்வாங்களாம். அந்த மாதிரி அந்த ஊரில் ஒரு இளைஞன் இருக்கார். அந்த இளைஞன் பேர் ராஜா, சரிங்களா? இவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே விற்கிற கைவினை பொருட்களை எல்லாம் வாங்கி பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு கொண்டு போய் விற்கிறது தான் இவரோட வேலை. இதே மாதிரி பல வருடங்களாக செஞ்சுக்கிட்டே இருக்கார். அவருக்குள்ள ஒரு யோசனை, நம்ம பல வருடமாக இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம், ஆனால் இது வரைக்கும் எந்த முன்னேற்றமுமே இல்லையே, நம்ம தொழிலை எப்படி விரிவுபடுத்துறது, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் காதுக்கு ஒரு காற்று வாக்கில் ஒரு செய்தி வருது. என்ன செய்தினா, இந்த ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒவ்வொரு வருட ஆடி பெருக்கும் அப்போ பெரிய திருவிழா மாதிரி போடுவாங்களாம். அந்த திருவிழா பக்கத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் எல்லா கிராமங்களும் சேர்ந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுற ஒரு திருவிழா. இந்த திருவிழாவுக்கு அந்த 8 ஊரும் சுற்றி இருக்கிற எல்லா மக்களும் வருவாங்களாம். இப்படி எல்லா மக்களும் அங்கே வரும்போது என்ன ஆகும்? கூட்டம் அதிகமாகும், விற்பனைகள் அதிகமாகும் இல்லைங்களா? இதை தெரிஞ்சுக்கிட்ட ராஜா என்ன பண்ணுறாரு, நம்ம எப்படியாவது இந்த வருஷம் அந்த ஆடிப்பெருக்கு திருவிழாவுக்கு போகணும், இந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா திரும்பவும் அடுத்த வருடம்தான், அதாவது 6 மாத காலம் காத்திருக்கணும். இந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு முந்த நாளே தனக்கு தேவையான எல்லா பொருட்களையும், அதாவது கைவினை பொருட்களையும் சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டிக்கிறாரு. அந்த ஆற்றை கடக்கிறதுக்காக படகு ஓட்டுறவர்கிட்டையும் முன்னாடியே சொல்லியும் வச்சிடுறாரு. அடுத்த நாள் விடியுது. காலையிலே தன்னோட மூட்டையோட போய் நிற்கிறாரு ஆத்தங்கரையில். அப்போது அந்த படகு ஓட்டுறவரும் படகோட வந்து சேர்றாரு. அவரும் அவருக்கு துணையாக ஒரு ஆளையும் கூட்டு வர்றாரு. இந்த 3 பேரும் அந்த படகுல பயணம் செய்கிறாங்க. திடீர்னு அந்த இடத்துல ஒரு புயல் உருவாகுது. என்ன ஆகுது? புயல் உருவானதுனால அந்த படகு கவிழ்ந்துருது. அந்த படகு ஓட்டுறவருக்கும் அவர் கூட வந்தவருக்கும் நீச்சல் தெரியும். அதனால் என்ன ஆகுறாங்க? 2 பேருமே தப்பிச்சு கரைக்கு போயிடுறாங்க. ஆனால் ராஜாவுக்கு நீச்சல் தெரியாது. வேற என்ன பண்ணுவார்? ஆற்றுலே மூழ்கி போயிடுறாரு. பயப்படாதீங்க, நம்ம கதை ஹீரோ, அதனால் என்ன ஆகும்? சாக மாட்டார். அது அந்த ஆற்றுல மூழ்கின எல்லாருமே ஆற்றுக்கு அடியில் ஒரு பாதாள உலகம் இருக்குது. அந்த பாதாள உலகத்தை ஜலகண்டேஸ்வரர் அப்படின்ற ஒருத்தர் வந்து ஒரு அரக்கரை வந்து ஆட்சி புரிஞ்சுட்டு வர்றாரு. அந்த மாதிரி, அதாவது அந்த ஆற்றில் அடித்து உள்ளே வரவங்க எல்லாரையுமே தனக்கு அடிமையாக அவர் சொல்கிற வேலைகளெல்லாம் வாங்கிறதுக்காக காத்துட்ருக்கிற ஒரு அரக்கன். இப்போ போய் ராஜாவும் போய் சேர்றாரு. சேர்ன உடனே அப்பா நம்மளுக்கு ஒரு அடிமை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஜலகண்ட அரக்கன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். ஆனால் ராஜாவுக்கு பெரும் வருத்தம். என்னடா இது, நம்ம வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு நினச்சோம், அதுக்குள்ளே நம்மளை இப்படி கொண்டு வந்து கடவுள் சேர்த்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறான். உடனே ஜலகண்டேஸ்வரன் கிட்ட போய், ஐயோ சாமி கடவுளே, என்னை மன்னிச்சிருங்க, நான் எப்படி வந்து என் வாழ்க்கையை தொடங்குறதுன்னு தெரியாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன், என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, மன்றாரம் உருன்ற பெறறான் என்னென்னமோ பண்ணுறான். ஜலகண்டன் கொஞ்சம் கூட மனமிறங்குறதே கிடையாது. அப்புறம் நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்ட அப்படின்னா நான் கொண்டு போய் உன்னோட கிராமத்திலே விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே சரி கேளுங்க அப்படின்னும் போது, நீ ஏன் வந்து இந்த பாதாள உலகத்துக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் அந்த ஜலகண்டேஸ்வர அரக்கன். அதுக்கு ராஜா சொல்கிறான், நான் வந்து படகுல வந்தேன், படகு கவிழ்ந்துருச்சு, உள்ளே வந்து நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறான். ஆனால் இந்த கேள்விக்கு இது பதில் இல்லை, இந்த பதில் வந்து எனக்கு திருப்திகரமாக இல்லை, இருந்தாலும் உன்னை உன்னோட கிராமத்துக்கே கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் கரையில் விட்டுட்டு பாதாள அரக்கனும் கிளம்பி போயிடுறான். ஆனால் ஒரு நிபந்தனையோடும் கொடுத்துட்டு போகிறான். என்ன அப்படின்னா, நீ வந்து 6 மாத காலம் தினமும் ஒரு சொம்பு பால் கொண்டு வந்து இந்த ஆற்றுல ஊற்றுட்டு போகணும், அதுதான் உனக்கு கொடுக்குற நான் ஒரு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அரக்கன் மறைஞ்சு போயிடுறான். இவனும் அப்பா சாமி எப்படியோ தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் வந்து சேர்றான். அதே மாதிரி பக்கத்து ஊர்களுக்கு மட்டும் போகிறான், போய் வியாபாரம் பண்ணுறான். தன்னோட வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இருந்தாலும் தினமும் மறக்காமல் ஒரு சொம்பு பால் கொண்டு போய் அந்த ஆற்றுல ஊற்றுறான்.
அடுத்த வருடம் வருது, திரும்பவும் ஆடிப்பெருக்கு திருவிழாவும் வருது. வந்த உடனேயாவது அதே மாதிரி இவரும் படகுக்காரர்கிட்ட சொல்லி இவரும் போகிறான். போகும்போது திரும்பவும் அதே மாதிரி புயல் அடிக்குது. திரும்பவும் ராஜா பாதாள உலகத்துக்கே போகிறான். போன உடனே ஐயையோ எவ்வளோ கஷ்டப்பட்டு திரும்பவும் வந்தோம், திரும்பவும் பாதாள உலகத்துக்கு போயிட்டுமே, இந்த அரக்கன் நம்மளை சும்மா விட மாட்டானே, நம்ம எப்படி இவங்கிட்டேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து போயிருக்கான். எப்படியாவது அவன் காலில் விழாத குறையாவது அழுந்து உருண்டு பிறண்டாவது நம்ம திரும்பவும் கரைக்க போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை அந்த அரக்கங்கிட்ட என்னென்னமோ புது புது கதைகள் எல்லாம் சொல்கிறான். அப்போ வந்து திரும்பவும் அந்த அரக்கன் கேட்குறான், நீ ஏன் இந்த பாதாள உலகத்துக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முறை என்ன சொல்கிறான் தெரியுமா? அந்த படகுக்காரன் என்னை காப்பாற்றிருக்கலாம், இல்லை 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 கூட வந்தவனாவது என்னை காப்பாற்றிருக்கலாம், இல்லை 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 நான் வந்து இந்த படகுல ரொம்ப பத்திரமா வந்திருக்கணும், இல்லை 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 புயல் வந்தது தான் காரணம், இப்படி ஏகப்பட்ட காரணங்களை சொல்கிறான். என்னது அரக்கனுக்கு திருப்திகரணமாக இல்லை. நீ போன முறை வரும்போது தெரியாமல் வந்துட்ட, சரி போனால் போய்க்கு போகுது, ஒரு முறை வாய்ப்பு தரலாமே அப்படின்றதுக்காக உன்னை கொண்டு போய் விட்டேன். நீ திரும்பவும் வந்திருக்க, திரும்பவும் ஏன் வந்தேன்னு கேட்டால் நீ சொல்கிற பதில் ஒன்று கூட எனக்கு திருப்திகரமாக இல்லை. ஏன் திரும்ப வந்த அப்படின்றதுக்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்னு உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அரக்கன் கேட்குறான். அப்போவும் ராஜாவுக்கு புரியலை. அப்போ தான் சொல்கிறான், உன்னை ஏன் 6 மாத காலம் இந்த ஆற்றுல ஒரு சொம்பு பால் கொண்டு வந்து கொடுக்க சொன்னேன்னு ஊற்ற சொன்னேன்னு தெரியுமா அப்படின்னு. தெரியலன்னுவான். இதுதான் உன்னோட தோல்விக்கு காரணம், முதல் தோல்வி, முதல்ல உன்னோட தோல்விக்கு இதுதான் அடிப்படை அப்படின்னு சொல்கிறான். ராஜாவுக்கு புரியல. அப்புறம் சொல்கிறான், முதல்ல வரும்போதும் சரி, இரண்டாவது பாதாள உலகத்திற்கு வரும்போதும் சரி, என்னென்னமோ காரணம் சொன்னியே தவிர எனக்கு நீச்சல் தெரியல அப்படின்ற காரணம் நீ இது வரைக்கும் சொல்லவே இல்லை. இரண்டாவது தவறு, உன்னை எதுக்கு தெரியுமா 6 மாத காலம் ஒவ்வொரு சொம்பு பால் கொண்டு வந்து உன்னை இந்த ஆற்றுல ஊற்ற சொன்னேன்? நீ 6 மாத காலம் வரும்போதும் ஒவ்வொரு முறையும் இந்த ஆற்றுல பல பேர் நீச்சல் பழகிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்கள பார்த்தாவது உனக்கு புத்தி வரட்டும் அப்படின்றதுக்காக தான் 6 மாத காலம் உனக்கு கால அவகாசம் கொடுத்தேன். அப்பவும் உனக்கு புத்தி வரலை. சரி, நம்ம இந்த ஆற்றை கடக்கணும் அப்படின்னா அதே மாதிரி புயல் வந்துட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம நீச்சல் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா நம்மளால் எவ்வளோ பெரிய புயலையும் தாக்கு பிடிச்சி போக முடியும். நீயே சொன்ன இந்த இடத்துல இருந்து அவங்க 2 பேரும் நீச்சல் தெரிஞ்சதுனால தான் கரைக்கு போனாங்க அப்படின்னு.
ஏன் நீ யோசிக்கலை? உனக்கு நீச்சல் தெரிஞ்சிருந்தா நீயும் கரைக்கு போய் சேர்ந்துருக்கலாம் இல்லையா? 3 முறையும் உனக்கு எவ்வளவோ உணர்த்த எவ்வளவோ வழிகளை கொடுத்தேன். ஆனால் நீங்கள் எதையுமே புரிஞ்சுக்காம திரும்பவும் அதே தவறை தான் செய்கிற. அப்படி எப்படி உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாதாள உலகத்து அரக்கன் மறைஞ்சு போயிடுறான். அப்போ தான் ராஜாவுக்கு தான் செய்கிற தவறு என்ன, நம்மளோட வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு எது தடையாக இருந்திருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவாக அப்போ தான் புரியுது. இந்த கதையிலிருந்து ராஜாவோட வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே தோல்வி தான் வெற்றிக்கு அடித்தளம். தோல்வியில் என்ன நீங்கள் தோல்வியை கண்டீங்களோ அதிலிருந்து நீங்கள் வாழ்க்கையை கற்றுக்கிட்டு அடுத்த படிக்கு கொண்டு போகணும் அப்படின்னு கற்றுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வெற்றி அடுத்தது தோல்வியின் அடுத்தபடியாக அமையும். அதை விட்டுட்டு திரும்ப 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 ராஜா மாதிரி ஒரே தவறை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ராஜா மாதிரியே உங்களுக்கும் தோல்வி மட்டுமே அமையும். எக்காரணத்துக்கு கொண்டும் வெற்றி வராது. உங்களோட வெற்றி வாழ்க்கையை அமையணும் அப்படின்னா உங்களோட தவறு உங்ககிட்ட தான் இருக்குது. அது என்ன தவறு அப்படின்றத நீங்கள் உணர்ந்து திருத்திக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.